என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தரும் நேயர்களுக்கு வணக்கம். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். சத்தி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். சோழ நாட்டில் வரிஞ்சை ஊரில் வாய்மை வேளாண் குலம் விளங்க அவதரித்தார் சத்தி நாயனார். அவர் சிவனிற்கு ஆட்சி செய்யும் திறத்தினர். யாவரேனும் தம் முன்பு சிவனடியார்களை இகழ்ந்துரைப்பாராயின் அவர்களது நாவினை அறியும் வலுவுடையராதலால் அவர் சத்தியார் எனப் பெயர் பெற்றார். கழச்சத்தி வரிஞ்சையார் கோ நடியார்க்கும் மடியேன் திருத்தொண்டத் தொகை. மெய்யுணர்வுற்றோ ரல்லாதோரன் சிவனாகிய தன்னை உணர வைக்கும் பொருட்டாகச் சிவபெருமான் விபூதி உருத்திராக்கம் சடைமுடி யாகிய தனது திருவேடத்தைச் சிவனடியார்பால் நிறுத்தி அச்சிவனடியார்கள் மேலும் தன்னில் இலயித்திருக்கும் பொருட்டாக அவர்களைத்தான் தன்னுள்ளடக்கி நிற்கும் பாங்கில் அவர்களிடத்தில் இவர் தயிரின்கண் நெய்போல் விளங்கித் தோன்றுதலுண்டாகலின் அவர்கள் தாங்கும் வேடம் மெய்மையான சிவவேடமேயாம். அது சிவஞான போதத்தில் தன்னுணர வேண்டி தனதுருவைத் தான் கொடுத்து தன்னுணரத் தன்னுள் இருத்தலால் தன்னுணரும் நேசத்தார் தம்பால் விளங்குந் ததினை போர் பாசத்தார் கின்றாம் பதி எனவும் விநாயகரகவலில் வேடமும் நீரும் விளங்க நிறுத்திக் கூடுமே என்பர் குழாத்துடன் கூட்டி எனவும் வரும். அவர்கள் வேடத்தைச் சிவனெனவே கண்டு அவர்க்கு தொண்டுபடும் முகத்தால் அவர்களைக் கூடுங்கூட்டமே உண்மையிற் சிவலோகப் பேற்றை அளிப்பதுமாம். அது திருவாசகத்தில் பற்றாங்கவை யற்றீர் பெரும் பற்றாங்கது பற்றி நற்றாங்கதி யடைவோமெனிற் கெடுவீரோடி வம்மின் தெற்றார்சடை முடியான் மன்னு திருப்பெருந்துறை இறைசீர் கற்றாங் கவன்கழல் பேணின ரொடுங்கூடுமின் கலந்தே எனவும் திருமந்திரத்தில் உடையா நடியா ரடியா ரொடும்போய் படையா ரழன்மேனி பதி சென்று புக்கேன் கடையார நின்றவர் கண்டறிவிப்ப உடையான் வருகென ஓலமென்றாரே எனவும் வருவனவற்றார் தரப்படும். தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.